இந்த 2026ஆம் ஆண்டில் கடனை அடைக்கப் போகும் ராசிகள் இவர்கள்தான். இதில் உங்களின் ராசியும் இருந்தால் ஓம் முருகா போற்றி என்று கூறி சேனலை Subscribe & Like செய்து கொள்ளுங்கள். முதலில் இருக்கும் ராசி மேஷம். உங்களின் கடனை முழுமையாக அடைக்கும் வழியை கேது பகவான் அமைத்துக் கொடுப்பார். இதுவரை வட்டியை கூட கட்ட முடியாமல் இருப்பவர்கள், இல்லை வட்டி மட்டுமே கட்டி வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது, என்னால் முடியவில்லை என்று எல்லாம் கூறி கஷ்டப்படுபவர்களுக்கு எல்லாம் கேதுவால் நிறைய நன்மைகள் வரும் ஆண்டு நடக்கும். ஏதாவது ஒரு வழியில் இந்த கடன் தொல்லையை விட்டு வெளிவருவீர்கள். வருமானங்கள் இரட்டையாக மாறும். இல்லை கைவிட்டு போன சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இதனால் முற்றிலும் உங்களின் கடன் அடையும். அடுத்ததாக கன்னி ராசி. இவர்களுக்கு இந்த ஆண்டில் முற்றிலும் கடன் அடைந்துவிடும். உங்களுக்கு நிறைய கடன்கள் கட்டாயம் இருந்திருக்கும். கடனை தாண்டி வட்டி கட்டி கொண்டிருப்பீர்கள். அப்படி இருப்பவர்களுக்கு நிறைய திருப்பங்கள் வரும். கட்டாயம் ஒருவரின் உதவியால் உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு மாறும். இந்த வருடம் நீங்கள் சரியான கணக்கு போடுவீர்கள். எப்படி கடனை அடைக்க வேண்டும் என்று அதன்படி அதில் வெற்றியும் பெறுவீர்கள். பெருவாரியான கடனை அடைக்கும் ராசியும் நீங்கள்தான். அடுத்த ராசி துலாம். இவர்களின் வக்ர கிரகங்களான ராகு மற்றும் கேது இவர்களின் கடனை குறைக்கும் வழியை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த வழியை எப்படி ஏற்படுத்தி கொடுப்பார் என்றால், உங்களின் நண்பர்களின் மூலமாக தான். உங்களின் நண்பர்களின் உதவியால் மட்டுமே நீங்கள் உங்களுடைய கடனை முழுமையாக அடைப்பீர்கள். இவர்கள்தான் உங்களுக்கு எப்படி கடனை அடைக்க வேண்டும் என்று ஐடியா கூறுவார்கள்.